வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் படை நிலைத்திருக்கும் திட்டவட்டமாக கூறிய இஸ்ரேல். பாலஸ்தீன மக்களுக்கு மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவம். யுரேனிய செறிவூட்டலை விரிவாக்கும் ஈரான். ஒரே இரவில் உக்ரைனுக்கு 130 ட்ரோன்களை ஏவிய ரஷ்யா. 500க்கும் மேற்பட்ட உக்ரேனிய வீரர்களின் உடல்கள் திருப்பி அனுப்பிய ரஷ்யா. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வடகொரியாவுக்கு திடீர் பயணம். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். காசா போர் முடிவுக்கு வந்தாலும் அந்த பகுதியில் இஸ்ரேல் படையினர் பல ஆண்டுகளுக்கு நிலைத்திருப்பார்கள் என அந்த நாட்டு பாதுகாப்பு கேபினட் உறுப்பினரும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சருமான AV டிச்டர் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் வலுவான ராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கி வருவதாக வெளியான தகவலை உறுதி செய்து அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: காசாவில் இஸ்ரேல் ராணுவம் பல ஆண்டுகளுக்கு நிலை கொண்டிருக்கும். அங்கு கமாஸ் அமைப்பு அளிக்கப்பட்டாலும் புதிதாக அந்த அமைப்பில் சேரக்கூடியவர்களை எதிர்த்து போரிடுவதற்காக இராணுவத்தினர் அங்கு தொடர்ந்து நிறுத்தப்படுவார்கள். காசா பகுதியில் நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கும் பணிகளுக்கு இஸ்ரேல் ராணுவம் தான் பொறுப்பு வகிக்கும். மேற்கு கரையை போலவே இனி காசா பகுதிக்கும் இஸ்ரேல் படையினர் எப்போது வேண்டுமானாலும் சென்று வரலாம் என நிலை இருக்கும். அல்லது நெட்சரீம் வழித்தட பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் ஆண்டு கணக்கில் நிலை கொண்டிருக்கும். நாங்கள் புதிதாக ஒரு போரை தொடங்கப் போவதில்லை. அதற்காக போரை ஒரேடியாக முடித்துவிடவும் முடியாது. காசா விவகாரத்தில் இன்னும் நிறைய பணிகள் நிலுவையில் உள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக காசா பகுதியில் இஸ்ரேல் படையினர் நிலையான ராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கி வருவதாக பணி முடிந்து திரும்பிய ரிசர்வ் படையினர் தெரிவித்தனர். மத்திய தரைக்கடல் எல்லையிலிருந்து இஸ்ரேல் எல்லை வரை காசாவை இணைத்து சுமார் 4 கிலோமீட்டர் வரையிலான அகலத்தில் நெட்சரீம் என்ற வழித்தடத்தை இஸ்ரேல் அமைத்து வருவதாக அவர்கள் கூறினர். அந்த வழித்தட பகுதியில் அமைந்துள்ள அனைத்து கட்டடங்களையும் வெடிவைத்து தகர்த்துள்ள இஸ்ரேல் படையினர் அங்கு பலம் வாய்ந்த ராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கி வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். அந்த தகவலை உறுதி செய்து இஸ்ரேல் அமைச்சர் AV டிச்டர் இவ்வாறு கூறியுள்ளார். ஏற்கனவே காசா போர் முடிவுக்கு வந்த பிறகும் அந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பு பொறுப்பு இஸ்ரேல் வசம் இருக்கும் என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கடும் எதிர்ப்பையும் மீறி அவர் இந்த விவகாரத்தில் பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் இஸ்ரேல் பாதுகாப்பு கேபினட்டைச் சேர்ந்த AV டிச்டர் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். பசியால் வாடும் பாலஸ்தீன மக்களுக்கு உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவத்தின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவத்தினர் அனுப்பிய உணவுப் பொருட்களில் ஒன்றான சர்க்கரை பைகளில் வெறும் மணல் நிரப்பப்பட்டிருந்த சம்பவத்தின் காணொலி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது.
மேலும் இந்த சம்பவத்துக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கடும் கண்டனங்கள் வலுத்துள்ளன. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் சமீபத்தில் காசாவின் மக்கள் தொகையில் 6% மட்டுமே உணவுப் பொருட்கள் பெறுவதாக அறிவித்திருந்தது. மேலும் இஸ்ரேலின் போர் முற்றுகையால் அத்தியாவசிய பொருட்கள் நாட்டுக்குள் நுழைவதை கடுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான அதிநவீன கருவிகள் மூலம் யுரேனியத்தை செறிவுபடுத்தும் நடவடிக்கையை ஈரான் விரைவில் மேற்கொள்ள இருப்பதாக ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு எச்சரித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தாங்கள் உருவாக்கியுள்ள ஆயிரக்கணக்கான அதிநவீன யுரேனியம் செறிவூட்டு கருவிகளை ஈரான் விரைவில் செயற்படுத்த உள்ளது. இருந்தாலும் அந்த நாடு தற்போது செறிவூட்டி வரும் அளவான 60% பதில் வெறும் 5% மட்டுமே அந்த கருவிகள் மூலம் யுரேனியத்தை ஈரான் செறிவுபடுத்தும். இதன் மூலம் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தையை மேற்கத்திய நாடுகளுடன் மீண்டும் தொடங்குவதற்கு அந்த நாடு தயாராக இருப்பது தெரிகிறது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அந்த பதவியை ஏற்பதற்குள் தற்போது முடங்கியுள்ள அந்த ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க மேலை நாடுகள் முயன்று வரும் சூழலில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஈரானுக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனிக்கும் இடையே கடந்த 2015ஆம் ஆண்டில் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தில் தனது அணுசக்தி திட்டங்கள் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்ய ஈரான் சம்மதித்தது. அதற்கு பதிலாக ஈரான் மீது விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை நீக்குவதாக வல்லரசு நாடுகள் ஒப்புக்கொண்டன. ஒபாமா ஆட்சி காலத்தின் போது கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக அடுத்து வந்த அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். அத்துடன் ஒப்பந்தம் காரணமாக விலக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை ஈரான் மீது மீண்டும் விதித்தார். அதற்கு பதிலடியாக ஒப்பந்த நிபந்தனைகளை ஈரான் படிப்படியாக மீறி வருகிறது. இதனால் அந்த ஒப்பந்தம் முடங்கியுள்ளது. ukraine இல் 130க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு russia தாக்கியதில் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. russia 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இரவோடு இரவாகவும் அதிகாலையிலும் ukraine இல் ஏவியது. இந்த தாக்குதலில் ஹெர்ஷனில் பெண்ணொருவர் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் காயமடைந்ததாகவும் உள்ளூர் ராணுவ நிர்வாகத்தின் தலைவர் ரோமன் ரோச்கோ தெரிவித்தார். சுமார் 130 ட்ரோன்கள் russia வில் இருந்து செலுத்தப்பட்டிருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ukraine விமானப்படை கூறுகையில், மாஸ்கோ ஒரே இரவில் 132 ட்ரோன்களை ஏவியது. அதில் 88 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன மற்றும் 41 ட்ரோன்கள் இழக்கப்பட்டுள்ளன. மறைமுகமாக பாதுகாப்பு எதிர் நடவடிக்கைகளின் காரணமாக இருக்கலாம் என தெரிவித்தது. மேஜரின் கூற்றுப்படி வான் பாதுகாப்பு ஒரு டஜன் பிராந்தியங்களுக்கு மேல் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. அதே நேரத்தில் குப்பைகள் விழுந்து தலைநகர் கீவில் உள்ள ஒரு சுகாதார மருத்துவமனையை சேதப்படுத்தியது.
இதற்கிடையில் ukraine டான்பாஸ் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியில் உள்ள ரோஸ்டோல்னே கிராமத்தை கைப்பற்றியதாக russia கூறியது. ukraine கடுமையான குளிர்காலத்தில் நுழையும் போது சமீபத்திய தாக்குதல்கள் அரங்கேறியுள்ளன. மேலும் ரஷ்ய படைகள் வான்வழி தாக்குதல்களை முடக்கிவிட்டு கிழக்கு பகுதியில் முன்னேறி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. போரில் கொல்லப்பட்ட 500க்கும் மேற்பட்ட உக்ரைனிய வீரர்களின் உடல்களை russia திருப்பி அனுப்பியதாக கீவ் தெரிவித்துள்ளது. ukraine russia போரில் பலர் கொல்லப்பட்டனர். இருதரப்பிலிருந்தும் முதல் மாதத்திலிருந்து உடல்கள் மற்றும் போர்க்கைதிகள் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படுகின்றனர். அந்த வகையில் தற்போது மீண்டும் 500க்கும் மேற்பட்ட வீரர்களின் உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்கள் ukraine வீரர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் கிழக்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் இறந்தவர்கள் எனவும் கீவ் கூறியுள்ளது. இதுகுறித்து போர்க்கைதிகளின் சிகிச்சைகளுக்கான கீவின் ஒருங்கிணைப்பு தலைமையகம் கூறுகையில், மீண்டும் திரும்பும் நடவடிக்கைகளின் விளைவாக கொல்லப்பட்ட 502 பாதுகாவலர்கள் உடல்கள் ukraine அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. 397 உடல்கள் சண்டை மிகுந்த டொனெட்ஸ்க் பகுதியிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டன. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் உதவிக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு லுகான்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து 24 பேரும் தெற்கு ஜபோரிஜியா பகுதியிலிருந்து 64 பேரும் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் 17 பேர் ரஷ்ய பிரதேசத்தில் உள்ள பிணவறைகளில் இருந்து திரும்ப ஒப்படைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் உடல்கள் தடயவியல் மருத்துவ பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லப்படும் எனவும் நிபுணத்துவ நிறுவனங்களுடன் சேர்ந்து இறந்தவர்கள் விரைவில் அடையாளம் காணப்படுவார்கள் எனவும் மையம் தெரிவித்துள்ளது. எனினும் russia அதன் பங்கிற்கு அவர்களின் வீரர்களின் உடல்களை திரும்ப பெறுவதை அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திடீர் பயணமாக வடகொரியாவுக்கு சென்றுள்ளார். 2 நாட்களுக்கு முன்னர் தென்கொரிய ஜனாதிபதி ukraine பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்த நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ஆண்ட்ரி பெலோசோவ் திடீர் பயணமாக வடகொரியாவுக்கு சென்றுள்ளார். பியோங்யாங் சர்வதேச விமான நிலையத்தில் வடகொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சரான குவாங் ஷோல் பெலோசோவை வரவேற்க அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய ஊடகங்கள் இந்த சந்திப்பு குறித்து செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் பெலோசோவின் வடகொரிய பயணம் எதற்காக என்பது குறித்த விவரங்களை வெளியிடவில்லை. வடகொரிய ஊடகங்களோ அந்த சந்திப்பை உறுதி செய்யவே இல்லை. ரஷ்ய ukraine போரில் வடகொரியாவின் தலையீடு பல நாடுகளை எரிச்சல் அடைய செய்துள்ளது. ஏற்கனவே வடகொரியா 10,000த்திற்கும் அதிகமான வீரர்களை ரஷ்ய வீரர்களுடன் இணைந்து போரிட ukraine உக்கு அனுப்பியுள்ளதாக அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் புடினுக்கு ஆதரவாக வடகொரியா ராணுவ உதவியும் அனுப்பி வருவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவென்றால் தென்கொரியாவுடன் எல்லா விடயங்களிலும் போட்டி போடும் மனப்பான்மையை கடைபிடித்து வருகிறது வடகொரியா. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் தென்கொரிய ஜனாதிபதியான ரஸ்டெம் உமரோவை சியோலில் சந்தித்தார். ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான ராணுவ ஒத்துழைப்பு தொடர்பில் உளவுத்துறை தகவல்களை பரிமாறிக்கொள்வது தொடர்பில் அவர்கள் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதைத் தொடர்ந்து ஏட்டிக்கு போட்டியாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வடகொரியாவுக்கு சென்று வடகொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்துள்ளதாக கருதப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.